தமிழ்நாட்டில் முதல் முறையாக கோவையில் தனியார் நகர பேருந்தில் பொதுமக்கள் ஒரு நாள் இலவச பயணம். கோவை சரவணம்பட்டி பகுதியில் வசித்து வரும் ராஜ்குமார் என்பவர் வேலவன் பஸ் சர்வீஸ் நிறுவனம் வழித்தடம் எண் 22 என்ற நகர பேருந்தை இயக்கி வருகிறார். இவர் தனது தந்தையின் 3ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழகத்தில் முதல் முறையாக காலை முதல் இரவு வரை இன்று ஒரு நாள் குழந்தைகள், பெண்கள், ஆண்கள், முதியவர்கள் என அனைவருக்கும் ஒரு நாள் இலவசமாக பயணம் செய்ய வைத்தார். இது குறித்து நிறுவனர் ராஜ்குமார் கூறுகையில், எனது தந்தை சுப்பிரமணியம் சரவணம்பட்டி பகுதியில் இருந்து காந்திபுரத்திற்கு பேருந்தில் பணிக்கு சென்று வருவார். அப்போது ஏழ்மையின் காரணமாக சில சமயங்களில் 30 பைசா பயணச்சீட்டை கூட வாங்க முடியாமல் நடந்தே வருவார். அப்போது அவர் சொந்தமாக ஒரு பேருந்து வாங்க வேண்டும் என்று எண்ணி அதற்கான முயற்சியில் இறங்கினார். ஆனால் சமீபத்தில் அவர் காலமானார். இதனால் அவரது கனவை நனவாக்க வேண்டும் என்று தீவிர முயற்சியில் ஈடுபட்டு கடந்த வருடம் 2ஆம் ஆண்டு நினைவு தினத்தில் வழித்தடம் எண் 22 என்ற நகர பேருந்தை வாங்கினேன். எனவே எனது தந்தையின் 3ஆம் ஆண்டு நினைவு தினத்தில் அவரை நினைவு கூர்ந்து பொதுமக்கள் மற்றும் பயணிகள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி இன்று ஒரு நாள் முழுவதும் பொதுமக்களுக்கு இலவச சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் பயணிகளுக்கு பயணச்சீட்டு இல்லாமல் இலவசமாக அழைத்துச் சென்று வருகிறோம் என்று தெரிவித்தார். எனது வளர்ச்சிக்கு உறுதுணையாக நிறுவனத்தில் பணிபுரியும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு இந்த தருணத்தில் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். மேலும் எனக்கு இன்ப அதிர்ச்சி அளிக்கும் விதமாக பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் இன்று ஒரு நாள் நாங்கள் ஊதியம் பெறாமல் பணி செய்கிறோம் என்று கூறியது என்னை நெகிழ்ச்சியடைய செய்கிறது என்றார். பொதுமக்கள் கூறுகையில், தந்தையின் நினைவு தினத்தில் இப்படி பயணிகளை இலவசமாக அழைத்துச் செல்வது மிகவும் மகிழ்ச்சியாகவும் அதே சமயம் நெகிழ்ச்சியாகவும் உள்ளது. அவரது தந்தையின் ஆன்மா சாந்தி அடைய நாங்கள் வேண்டுகிறோம். மேலும் இது போன்ற பணிகளை தொடர்ந்து செய்ய எங்களது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்றனர். பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் கூறுகையில், ராஜ்குமார் ஒரு முதலாளி போல் இல்லாமல் நண்பர்கள் போலவே எங்களுடன் கனிவாக பழகுவார். பேருந்தை வைத்து வெற்றிகரமாக நடத்துவதே மிகவும் சிரமமாக உள்ளது. இந்த மாதிரியான காலகட்டத்தில் ஒரு நாள் முழுவதும் பயணிகளுக்கு இலவச பயணம் என்பது எங்களை மிகவும் மெய் சிலிர்க்க வைக்கிறது. அவரது பணிகள் மென்மேலும் தொடர வேண்டும் என்று நாங்கள் ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம் என்றனர். மேலும் அவருக்கு ஒத்துழைக்கும் விதமாக இன்று ஒரு நாள் நாங்கள் ஊதியம் பெறாமல் பணி செய்கிறோம் என்றும் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் அலுவலக பணியாளர்கள், ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள், பொதுமக்கள், பயணிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கங்க, என் பேர் ராஜ்குமாருங்க. நான் சரவணம்பட்டிங்க.
இந்த பஸ்ஸோட ஓனருங்க நான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கள் அப்பாவோட ஆசைங்க, பஸ்ஸு வந்து எனக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டார். ஏன்னா அவர் வந்து அவர் சின்ன வயசுல இருக்கையில ஒரு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தாங்க. அப்போ வந்து ஒரு சரவணம்பட்டியிலேருந்து காந்திபுரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 பைசா டிக்கெட்டு. அந்த டிக்கெட்டு எடுக்கிற அளவுக்கு கூட எங்கள் குடும்பம் வந்து கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து வேலைக்கு நடந்து வந்தெல்லாம் போயிட்டு இருந்தார். அப்படி இருக்கிறப்போ நம்ம ஒரு பஸ் வாங்கி ஓட்டணும்னு ஆசைப்பட்டார். எதிர்பாராத சூழ்நிலையில் வந்து அவர் இறந்துட்டார். அதே அந்த சூழ்நிலையில் வந்து அவரோட ஆசையை நிறைவேற்றணும்னு ஆசைப்பட்டு என்னோட கடின உழைப்பில் வந்துங்க போன வருஷம் இந்த பஸ்ஸை வந்து நான் வாங்கினேங்க. இன்றைக்கி வந்து 3ஆம் ஆண்டு நினைவு நாள் வருதுங்க. எங்கள் அப்பாவோட நினைவு நாளை ஒட்டி இன்றைக்கி பயணம் பண்ணுற எல்லாருக்கும் பயணிகளுக்குமே இலவச பயணமாக ஓட்டணும்னு ஆசைப்பட்டேங்க. அது வந்து இன்றைக்கி நான் நடத்திட்டு இருக்கேன். அதான் இன்றைக்கி வந்து நான் கட்டணமில்லா பேருந்து வந்து எங்கள் அப்பாவோட நினைவு நாளில் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இதை முன்னிட்டு வந்து எங்கள் ஓட்டுநர் நடத்துனர்கள் வந்து ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சி கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் ஒரு நாள் ஊதியமே வேண்டாம், இதை நீங்கள் ஃப்ரீயாக ஓட்டுறதை நினச்சி நாங்களே எங்கள் ஊதியம் இல்லாமல் ஓட்டுறோம்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப பெருமை அளிக்குதுங்க.